எடிசன், என்னுடைய கண்களெல்லாம் கூசுகின்ற அளவிற்கு இந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கிற மின் விளக்குகள். இந்த மின் விளக்குகள் சொந்தக்காரர் யார் தெரியுமா? இதை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் உங்களுக்கு தெரியும், அவருடைய விஞ்ஞான குணம் பற்றி எரிந்து விட்டது. இவர் மனநலம் குன்றியவராக கருதப்பட்டு அவர் பள்ளியிலே இருந்து வெளியே அனுப்பப்பட்டார். இவர் யாரும் எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற போது அவருடைய தாய்தான், மகனே உனக்கான பள்ளி இதுவல்ல, உங்களுடைய அவர் எழுதி அனுப்புகிறார், உங்கள் மகனை இங்கே வைத்திருக்கும் அளவிற்கு இந்த பள்ளி மோசமானதல்ல, உங்கள் மகனை போன்ற ஒரு கடைநிலை மாணாக்கன், முட்டாள், வடிகட்டி முட்டாளை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லி ஒரு குறிப்பு எழுதி எடிசனுடைய தாய்க்கு அவருடைய ஆசிரியர் குறிப்பு அனுப்புகிறார். எடிசனுடைய ஆசிரியர் அதை வாங்கி பார்த்து கலங்கி போனார். மகனிடம் சொன்னார், என்ன எழுதியிருக்கு என்று சொல்லி எடிசன் கேட்டபோது சொன்னார், மகனே உங்களுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு அளவுக்கு எங்களுக்கு தகுதியில் என்று எழுதியிருக்கிறார்கள் இங்கே, ஆகவே நீ கவலைப்படாதே என்று சொல்லி அந்த தாய் கொடுத்த ஆறுதல் தான் அவரை மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் இன்றைக்கும் இவையெல்லாம் அவருடைய சொத்துக்கள் தான். சாலையிலே இருந்து பார்த்தால் சோலையாக தெரிகிறதல்லவா? அதற்கு காரணம் எங்கேயோ இருக்கிற ஒரு மனிதன். ஆனால் மூளை வளர்ச்சி குன்றியவனாக, மன வளர்ச்சி குன்றியவனாக, யாருக்கும் ஒன்றுமே தெரியாது என்று ஒதுக்கப்பட்டவனாக வளர்ந்தவன். எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவன் எப்படி இருப்பான் சமுதாயத்திலே? அவன் கண்டுபிடித்துதான் இவையெல்லாம். தொடர்ந்து தோல்விக்கு மேல் தோல்விகள் வரும்போதெல்லாம் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நான் வாழ்ந்து காட்டுவேன், வெற்றி பெறுவேன் என்று சொல்லி இன்றைக்கு உலகத்தினுடைய சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிற மிகப்பெரிய வலிமை ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிப்பட்டவர் தான். மைக்கேல் ஃபெல்ப்ஸ் உங்களுக்கு தெரியும். இதுவரை நீச்சல் போட்டியிலே 28 தங்கப்பதக்கங்களை யாருமே வாங்கியதில்லை. ஆனால் அவரை அவருடைய சக மாணவர்கள் எல்லாம் அவருடைய கை வந்து மிக நீளமானது, அவருடைய கை அவருடைய முழங்காலுக்கு கீழே இருக்கும், அதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அவரை சொல்வார்கள் மனித குரங்குக்கு ஒப்பானவன் என்று சொல்லி மனித குரங்கு என்று தான் அவருடைய பள்ளிகளை எல்லாம் பரிகசிப்பார்கள். ஒரு நிலையிலே பள்ளிக்கு செல்ல வேண்டுமா கூடாதா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் அன்றைக்கு இருந்தது. இருந்தாலும் கூட அவர் பெற்ற அந்த 28 பதக்கங்களை இன்று வரை யாரும் பெற முடியவில்லை. This record cannot be broken. இது உடைக்கக்கூடிய ஒரு சாதனை அல்ல, முறியடிக்கக்கூடிய சாதனையே கிடையாது. கண்ணுக்கு தெரிந்து லியனார்டோ டாவின்சி உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவர். ஐன்ஸ்டீனை பற்றி சொன்னார். ஆகவே இதை பற்றிய வெளிநாட்டிலே இருக்கிற மக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம்.
திருமண பந்தத்திற்கு அப்பாற்பட்டு பிறந்தவர். ஐரோப்பிய நாடு என்று சொன்னால் அங்கு மட்டும் தார்மீக நெறிகள் எல்லாம் இல்லை நினைக்கக்கூடாது. திருமண பந்தத்திற்கு மீறி பிறந்தவரை ஒதுக்கி தள்ளிய சமுதாயம் இருந்தாலும் கூட எதை சொன்னாலும் சரி, you name anything, Leonardo da Vinci will be present there. அது கலை, ஓவியம், சிற்பம், விஞ்ஞானம் எதுவாக இருந்தாலும் சரி, லியோனார்டோ டாவின்சி போல ஒரு multi dimensional personality the history has never seen. அந்த மாதிரி ஒரு மனிதரை இதுவரை சரித்திரம் பார்த்தது கிடையாது. அவ்வளவு தூரம் ஏன் வெளிநாட்டிற்கு போக வேண்டும்? நம்முடைய ராமானுஜர் எடுத்துக்கொள்ளுங்கள். முகத்திலெல்லாம் அம்மை தழும்பு. ஆசிரியர் பார்த்தார், இப்படிப்பட்ட ஒரு மாணவனா? பூகோளத்தில் ஒரு கேள்வியை கேட்டார், சொல்ல தெரியவில்லை. அறிவியலில் ஒரு கேள்வியை கேட்டார், சொல்ல தெரியவில்லை. சாதாரண தமிழிலே கேட்டார், சொல்ல தெரியவில்லை. எதுவுமே தெரியாது. அவருடைய தாயார் சொன்னார், தந்தையார் சொன்னார், கணிதம் நன்றாக போடுகிறார் என்று சொல்லி அந்த ஆசிரியர் சொன்னார், கணிதத்தை மட்டும் போட்டுவிட்டால் போதுமா? வாழ்க்கைக்கு இது உதவுமா? எல்லா அனைத்து பாடங்களிலுமே நன்றாக தேர்ச்சி பெற்றால் தானே வாழ்க்கையில் உயர முடியும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கூட அவர் போட்ட கணக்குகளுக்கு ஆங்கில நாட்டிலே இன்றைக்கும் ஆராய்ச்சி கூடம் அமைத்து விடை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை. அதுதான் ராமானுஜன்.